அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் மணி போஸில் இந்த ஒரு இலையை மட்டும் வையுங்கள், பணம் தாறுமாறாக வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்ன இலையை நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். நிறைய பேர் இப்போ மென்ஸாக இருக்கட்டும் இல்லை லேடிஸாக இருக்கட்டும், பர்ஸ் வந்து நம்ம எல்லாருமே பயன்படுத்துகிறோம். இப்போ லேடிஸாக இருக்கிறீங்க அப்படின்னா பர்ஸு, ஹேண்ட்பேக் நம்ம பயன்படுத்திக்கிறோம். இதே ஜென்ஸாக இருந்தால் பர்ஸ் அவங்க பயன்படுத்துவாங்க. அந்த பர்ஸில் நிறைய பேர் வந்து எப்படி அதை மெயின்டைன் பண்ணணும், என்ன கலரில் பர்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுலையே குழப்பமாக நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய கலர்களில் கிடைத்தாலும் பணவரவு இருந்து கொண்டே இருப்பதற்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கலர்களில் நம்ம பர்ஸ் வச்சுக்கலாம். இது ஜென்ஸுக்கும் இதே தான் பொருந்தும், லேடிஸுக்கும் இதுதான் பொருந்தும். அதனால யார் வேண்டுமானாலும் இந்த கலர்ல நீங்க பர்ஸோ ஹேண்ட்பேக்கோ நீங்க வாங்கி பயன்படுத்தி பாருங்க. அதுல எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். பொதுவாக நம்ம பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல பர்ஸு ஹேண்ட்பேக் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து பண வரவை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த வெள்ளை நிறத்திற்கு வந்து அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை நிறத்தை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டை மட்டும் அவாய்ட் பண்ணிடுவாங்க. இதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்க முடியாது, இதில் நிறைய அழுக்கு பட்டா உடனே தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இந்த ஒயிட்டை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. பட் ஆனால் நீங்கள் ஒயிட் கலரில் ஒரு தடவை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, நிச்சயம் அது உங்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். எப்பொழுதுமே அந்த பர்ஸில் பணம் இருந்துகிட்டே இருக்கும். சும்மா தொடச்சா மாதிரி ஒரு 10 ரூபா கூட என் பர்ஸில் தங்காதுங்கம்மா அப்படின்லாம் நீங்கள் சொல்லவே முடியாது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். இந்த ப்ளூ கலரும் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வசியப்படுத்தும் தன்மை கொண்டது. அதே மாதிரி பச்சை நிறம், நம்மளுக்கு இந்த பச்சை நிறம் பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. இதை வச்சு நம்ம நிறைய பரிகாரங்கள் கூட நம்ம பண்ணியிருக்கிறோம். அதனால பச்சை நிறத்தில் பர்ஸ் ஹேண்ட்பேக் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெரூன் கலர். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலரே மெரூன் கலருன்னு நினச்சிட்டு பயன்படுத்துவாங்க. அப்படி கிடையவே கிடையாது. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர், இது மெரூன் கலர் கிடையாது. இந்த மெரூன் கலர் வந்து தங்கத்தையும் பணத்தையும் வசீகரிக்கும் தன்மை இந்த நிறத்திற்கு மிக மிக அதிகமாக உண்டு. அதனால மெரூன் கலர் வந்து பயன்படுத்துங்க. இப்போ ஜென்ஸ் நிறைய பேர் யோசிப்பீங்க, இந்த கலர்ல எல்லாம் நாங்கள் எப்படி வச்சு பர்ஸ் வந்து யூஸ் பண்றது, நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுவாங்களே, என்னடா லேடிஸ் மாதிரி கலர் கலராக வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி. இந்த மெரூன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப அடிக்காது.
ஒயிட்டும் அதே மாதிரி தான். ப்ளூ கூட நீங்கள் டார்க் ப்ளூ கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப ஜென்டிலாக நல்லா டீசெண்டான ஒரு லுக் தான் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நிறத்தில் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அந்த பர்ஸில் எப்போவுமே பணம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் அந்த பர்ஸ் ஹேண்ட்பேக்கில் தேவையில்லாத பொருட்களை வந்து போட்டு வைப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் பில்லு கொடுக்குறாங்கன்னா அதையும் உள்ளார வச்சுப்பாங்க. ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன், நம்ம யாருக்காவது நம்ம கடன் கொடுத்துருக்குறோம், கடன் வாங்கியிருக்கோம்னா அந்த அடமானத்துக்கு உண்டான பேப்பர்ஸ் எல்லாமே அதில் வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கவே கூடாது. நல்ல நீட்டாக குப்பை மாதிரி நம்மளுடைய பர்ஸை வச்சுக்காம எது எது தேவையோ அதை மட்டும் வைக்க வேண்டும். குறிப்பாக இந்த நகை அடமானம் வச்ச பில்லு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் வாங்கினதுக்காக கொடுத்த ரசீது, இது மாதிரியான பொருட்களை வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்காதீங்க. அது வந்து பண வரவை வந்து தடுக்கக்கூடியது, நெகட்டிவிட்டியை வந்து ஏற்படுத்தும். அதனால நீங்கள் அந்த மாதிரியான பொருட்களை ரொம்ப பத்திரமா நம்ம வச்சிருக்கணும். திருப்பி அப்பதாம்மா எங்களுடைய நகையெல்லாம் மீட்க முடியும் அப்படிங்கிறவங்க வீட்டில் ஒரு பொருளை ஒரு பத்திரமான இடத்துல நீங்கள் வச்சிருங்க. ஆனால் அதை வந்து உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, இன்கேஸ் நீங்கள் வீட்டில் கூட நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல கூட அந்த பில்லோ அந்த இது டாக்குமெண்ட்டோ எதுவுமே நீங்கள் வைக்காதீங்க. அதுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல அதை வைக்க வேணாம். அப்படி வைக்காம இருந்தீங்க போது உங்களுக்கு வந்து அது வந்து பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணும். உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கிழிஞ்சு ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய பர்ஸ்களையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். ஒன்ஸ் அது ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு, அதை வந்து பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறவங்க அதை உடனே மாற்றிருங்க. இந்த மாதிரி கிழிந்து தேய்ந்து இருக்கக்கூடிய அந்த பர்ஸில் நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரிங்க, அங்கே தரித்திரமும் வறுமையும் மட்டும்தான் இருக்குமே தவிர நிச்சயம் அதில் வந்து உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது. அதனால் கஷ்டப்பட்டாவது பரவாயில்ல, ஒரு பர்ஸ் நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் ரொம்ப காஸ்ட்லியா 2000 ரூபாய் 3000 ரூபாயில தான் பர்ஸ் வாங்கணும்னு சொல்லலை. அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி, ஆனால் அதை நல்ல நிலைமையில இருக்கக்கூடியதாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை வந்து பர்ஸ் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கக்கூடியது, ஜிப்பு போனது, மாடல் ரொம்ப நல்லா இருக்கும் மேடம், ஆனால் வந்து ஜிப்பு மட்டும்தான் போயிடுச்சு அப்படின்னா கூட வச்சுக்காதீங்க. அந்த ஜிப்பை சரி பண்ணி நீங்கள் அதை வச்சுக்கலாமே தவிர அப்படியே கிழிந்து போன நிலையில் இருக்கக்கூடிய பர்ஸோ ஹேண்ட்பேக்கோ நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அங்கே வந்து கண்டிப்பாக வறுமைகளும் தரித்திர நிலைகளும் தான் ஏற்படும். பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது. சரி, நம்ம இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். உங்கள் மணி பர்ஸில் ஒரு இலையை நான் வைக்க சொல்லியிருக்கேன். அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வன்னி மரத்து இலை.
இந்த வன்னி மரம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அந்த வன்னி மரத்தினுடைய இலை அப்படிங்கிறது பண வரவிற்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இது விநாயகர் கோவில்ல வந்து இந்த வன்னி மரம், விநாயகருக்கு வந்து தல விருட்சம் அப்படிங்கிறது இந்த வன்னி மரம் தான். இந்த வன்னி மரம் விநாயகர் கோவில்ல இருக்கும். நிறைய வீடுகளில் வந்து வளர்க்க மாட்டாங்க. கோவில் ஸ்தலங்கள்ல வந்து இந்த வன்னி மர இலைகளை நம்ம பார்க்கலாம். அந்த வன்னி மரத்துக்கு வந்து ஒரு குடம் கொண்டு போங்க. அந்த குடத்துல ஒரு குடம் தண்ணி பிடிச்சு அந்த வன்னி மரத்துக்கு ஊத்திட்டு அதுலேருந்து இலைகளை கொஞ்சம் நீங்கள் பறிச்சுட்டு வந்து அதை வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நீங்கள் வந்து உங்கள் மணி பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக் எது நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதில் வந்து வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து பணம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். இது வந்து நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக இதை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய சம்பாதிக்கிறேன் மேடம், மாதம் வந்து 70,000 80,000 சம்பாதிக்கிறேன், ஆனால் வந்த பணம் எந்த பக்கம் போகுதுன்னே தெரியாமல் செலவாயிடுது, நாங்கள் அதை எப்படி செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது, நிறைய வந்து பணம் விரயமாகிக்கிட்டே இருக்குது, விரய செலவுகள் அதிகரிச்சிட்டு இருக்குது, பணம் வந்து எங்ககிட்ட தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். கோவில்களில் உங்கள் வீட்டுக்கு அருகில சிவன் கோவில், விநாயகர் கோவில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வன்னி மரம் இருக்கும். அங்கே ஒரு குடம் தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் இலைகளை பறிச்சுட்டு வந்து லேமினேஷன் கூட நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். ஜிப்லாக் கவர் இருக்குது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது வெளியில் எங்கேயுமே அந்த இலைகள் காஞ்சு போனால் கூட விழுகாது. அதனால தான் நான் ஜிப்லாக் கவரில் வச்சு அதை வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். இல்லை எங்களுக்கு அதெல்லாம் இல்லைங்க மேம், நான் ரொம்ப வந்து இங்கே இருக்கிறோம், வில்லேஜில் இருக்கிறோம், எங்களுக்கு ஜிப்லாக் கவர் கிடைக்காதுங்கிறவங்க ஒரு பேப்பரில் கூட மடித்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் பர்ஸ் கிடையாது, ஹேண்ட்பேக்கு இல்லை பணப்பெட்டி நாங்கள் வீட்டில் வச்சுருக்கிறோம், அங்கே கூட நாங்கள் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். இந்த இலை இருக்கக்கூடிய இடத்துல பணம் வரவு வந்து கொண்டே இருக்கும். பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கே அங்கே இடம் இருக்காது. ஒரு முறை நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.